பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமம் அதிகாரம் ஏழு கர்த்தர் நோவாவை நோக்கி நீயும் உன் வீட்டார் அனைவரும் வேலைக்குள் பிரவேசியுங்கள் இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன் பூமியின் மீதங்கும் வித்தை உயிரோடே காக்கும் பொருட்டு நீ சுத்தமான சகல மிருகங்களிலும் ஆணும் பெண்ணுமாக ஒவ்வொரு ஜோடும் சுத்தம இல்லாத மிருகங்களில் ஆணு பெண்ணுமாக ஒவ்வொரு ஜோடும் ஆகாயத்து பறவைகளிலும் சே சேவலும் பேடுமாக வெவ்வேறு ஜோடும் உன்னிடத்தில் சேர்த்துக்கொள் இன்னும் ஏழு நாள் சென்ற பின்பும் நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழையை வருஷிக்க பண்ணி நான் உண்டாக்கின ஜீவஜந்துக்கள் அனைத்தையும் பூமியின் மேல் இராதபடி நிகிரகம் பண்ணுவேன் என்றார் நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான் ஜலப்பிரளயம் பூமியின் மேல் உண்டானபோது நோவா அறுநூறு வயதாயிருந்தான் ஜலப்பிரளயத்திற்கும் தப்பும்படி நோவாவும் அவனோடு கூட அவன் குமாரரும் அவன் மனைவிகளும் அவன் குமாரரின் மனைவிகளும் வேலைக்குள் பிரவேசித்தார்கள் தேவன் நோவாவுக்கு கட்டளையிட்டபடியே சுத்தமான மிருகங்களிலும் சுத்தமில்லாத மிருகங்களிலும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றிலும் ஆணும் பெண்ணும் ஜோடு ஜோடாக நோவாவிடம் வேலை ன ஏழு நாள் சென்ற பின்பு பூமியின் மேல் ஜரளப்பிழயம் உண்டாயிற்று நோவாவுக்கு அறுநூறாம் வயது ஆகும் வருஷம் இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதியாக அந்நாளிலே மகா ஆலயத்தின் ஊற்றுக்களெல்லாம் பிளந்தன வானத்தின் மதகுகள் கொண்டன நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெருமழை பெய்து கொண்டிருந்தது அன்றைய தினமே நோவாவும் நோவாவின் குமாரராகிய சோமும் காமும் யாப்பித்தும் அவர்களுடைய கூட நோவாவின் மனைவியும் அவன் குமாரரின் மூன்று மனைவிகளும் பேரவைக்குள் பிரவேசித்தார்கள் அவர்களோடு ஜாதி ஜாதியாக சகல வித காட்டு மிருகங்களும் ஜாதி ஜாதியாக சகல நாட்டு மிருகங்களும் பூமியின் மேல் ஊறுகிற ஜாதியான சகலவிதமான ஊரும் பிராணிகளும் ஜாதி ஜாதியாக சகலவித பறவைகளும் பலவிதமான சிறகுள்ள சகலவித பட்சிகளும் பிரவேசித்தன இப்படியே ஜீவ விசுவாசம் உள்ள எல்லாம் ஜோடு ஜோடாக நோவாவிடம் வேலைக்குள் பிரவேசித்தன தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்ச ஜந்துக்களையும் உள்ளே பிரவேசித்தன அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார் ஜரப்பிரளயம் நாற்பது நாள் பூமியின் மேல் உண்டானபோது ஜலம் பெருகி வேலையை கிளம்ப பண்ணிற்று அது பூமியின் மேல் மிதந்தது ஜலம் பெரும் வெள்ளமாகி பூமியின் மேல் மிகவும் பெருகிற்று வேலையானது ஜலத்தின் மேல் மிதந்து கொண்டிருந்தது ஜலம் பூமியின் மேல் மிகவும் அதிகமாய் பெருகினதினால் வானத்தின் கீழ் எங்கும் உள்ள உயர்ந்த மலைகளெல்லாம் மூடப்பட்டன மூடப்பட்ட மலைகளுக்கு மேலாய் பதினைந்து முழ உயரத்தில் ஜலம் பெருகிற்று அப்பொழுது ஜந்துகளாகிய பறவைகளும் நாட்டு மிருகங்களும் காட்டு மிருகங்களும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் யாவும் எல்லா நர ஜீவன்களும் பூமியின் மேல் சஞ்சரிக்கிறவை எல்லாம் யாவும் ஆண்டன வெட்டாந்தரையில் உண்டான எல்லாவற்றிலும் நாசியிலே ஜீவ சுவாசமுள்ளவைகள் எல்லாம் ஆண்டு போயின மனுஷர் முதல் மிருகங்கள் ஊறும் பிராணிகள் ஆகாயத்து பறவைகள் பரிந்தயமும் பூமியின் மேல் இருந்தன உயிருள்ள வாஸ்துக்கள் யாவும் அழிந்து அவைகள் பூமியில் இராதபடி நித்திரமாக ஆயின நோவாவும் அவனுடைய பேழையில் இருந்த உயிர்களும் மாத்திரம் காப்பாற்றப்பட்டன ஜலம் பூமியின் மேல் நூற்றி ஐம்பது நாள் மிகவும் பிரவகித்துக் கொண்டிருந்தது